அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவன் என்பது நிலைத்த சக்தியாக இருக்க, அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த வெப்ப அலையானது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையிலே உடல் முழுவதும் பரவிச் சென்று நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை கடந்த பல பதிவுகளாக சித்தர் பெருமக்கள் சொல்லியிருந்த பாடல்கள் வாயிலாக நாம் தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவை, ஆற்றலை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி சொல்லுவது சித்தர் பெருமக்களின் மரபு. அந்த வகையிலே வாழைத்தாய், திரிபுர சுந்தரி, மனோன்மணி என்றெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயுவை சித்தர்கள் அழைத்தார்கள். ஒரு தாய் மாத்திரமே ஒரு குழந்தையை கருவிலே வளர்த்து உருவாக்கி கொடுத்து அந்த குழந்தைக்கு அமுதூட்டி குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்க முடியும். இந்த காரியத்தை ஒரு ஆண்மகனால் செய்ய முடியாது. எனவே சக்தி அல்லது ஆற்றல் அல்லது நம்மை வளர்த்து பேணி பாதுகாக்கக்கூடிய ஒன்றை பெண்ணாக உருவகப்படுத்தி பார்ப்பது நம்முடைய முன்னோர்களின் மரபு. உலகுக்கெல்லாம் உணவை அளிப்பதற்கு தேவையான தண்ணீரை தரக்கூடிய நதிகளை பெண்களாகவே உருவகப்படுத்தினார்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி என்றெல்லாம் பெண்ணாகவே நதியை உருவகப்படுத்தினார்கள். அதுபோல நிலத்தை, பூமியையும் கூட பூமித்தாய் என்றே அழைத்தார்கள். எதுவெல்லாம் மனித குலத்திற்கு மட்டுமல்லாது சகல உயிர்களுக்கும் முழுமையான வாழ்க்கைக்கான சூழலை தருகிறதோ அது எல்லாவற்றையுமே பெண், தாய் என்று அழைப்பது நம்முடைய மரபாக இருந்தது. அந்த வகையிலே ஜீவசக்தியாகிய வாயுவை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி அந்த உருவத்தை தான் கண்டபடியாக திருமூலர் இங்கே வர்ணிக்கிறார். தலைவி தடமுலை மேல் நின்ற தையல், தொலைவில் தவம் செய்யும் தூய்நெறி தோகை, கலை பல வென்றிடும் கன்னி, என் உள்ளம் நிலை பெற இங்கே நிறைந்து நின்றாளே. அவள் தலைவி என்று அழைக்கப்படுகிறாள். எல்லாவற்றுக்கும் முதன்மையாக இருப்பதை தலைமைத்துவம் கொண்டதாக அறிவிப்பது நம்முடைய வழக்கம். சகல உயிர்களும் வாழ்வதற்கு தேவையான ஆற்றல்களின் மொத்த நிலையாக இருப்பது ஜீவசக்தியாகிய வாயு. எனவே அன்னை பராசக்தி தலைவி என்று அழைக்கிறார். தடமுலை மேல் நின்ற தையல், முளை என்று சொல்லும்போது அமுதூட்டக்கூடிய உடலின் அங்கம்.
இந்த அமுது என்பது சகல உயிர்களுக்கும் முதன்மையான அமுது என்பது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்றாகிறது. அந்த காற்றாகவே அன்னை பராசக்தி இருக்கிறாள். தொலைவில் தவம் செய்யும் தூய் நெறி தோகை, வில் வளைவு என்றழைக்கப்படக்கூடிய புருவ மையத்திற்கு இடையிலே இருந்து எவர் ஒருவர் தன்னை நிலைநிறுத்தி வாசி பயில்கிறாரோ அவர் தவம் செய்பவர் என்றாகிறார். அப்படி தவம் செய்யக்கூடியவர் மாத்திரமே பலவிதமான கலைகளை கற்க முடியும். ஆயகலைகள் அறுபத்து நான்கையும் முழுமையாக கற்பதற்கு இந்த அன்னையின் உதவி தேவையாகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவின் உதவி இல்லாமல் இங்கு எதுவுமே நடக்காது என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. நின்றவள் நேரிழை நீள் கலையோடு உற என்றன் அகம்படிந்து ஏழு உலகும் தொழ மன்று அது ஒன்றி மனோன்மணி மங்களி ஒன்றென ஒன்ற நின்று ஒத்து அடைந்தாலே. மனோன்மணி மங்களி என்று சொல்லுகிறார். மங்களி என்றால் தீர்க்க சுமங்கலி. அவளும் நசிப்பதில்லை, அவருடைய கணவனும் நசிப்பதில்லை. அதாவது ஜீவனிலிருந்து விலகாமல் ஜீவனோடு ஒன்றி கலந்து நிற்கக்கூடிய நிலைக்கு முத்தி என்று பெயர். ஜீவனாகிய சிவனை விட்டு நீங்காமல், ஜீவனுக்கும் நாசம் இல்லாமல், தன்னுடைய ஆற்றலும் குறைந்து விடாமல் அன்னை பராசக்தி எம்பெருமான் ஈசனை தழுவிக் கொண்டிருக்கிறாள். அப்படி தழுவிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் அவள் சுமங்கலி, நித்திய சுமங்கலி என்று அழைக்கப்படுகிறாள். ஒன்றென்ன ஒன்ற நின்று ஒத்தடைந்தாளே, காற்று புகும் இடைவெளி கூட இல்லாமல் ஈசனை கலந்து மருவி இருக்கிறாள் என்பது பொருளாகிறது. அவள் நேரிழை, நேராக இயங்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவளாக இருக்கிறாள். நீள் கலையோடு கலை நீண்டு பயணிக்கக்கூடிய கலை, சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டு கலைகளும் ஜீவசக்தியாகிய வாயு என்பதிலே நீண்டு இயங்குகிறது. எழுபத்தி ஈராயிரம் நாடிகளிலே சார்ந்து உடல் முழுவதும் இயங்குகிறது. இது மனித உடலிலே மாத்திரமல்ல, இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உடல்களுக்கும் இது பொதுவாகிறது. ஏழு உலகங்களிலே வாழ்ந்திருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் இது பொதுவானது. எனவே எப்போதும் நிலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தால் இவளுக்கு நித்திய சுமங்கலி என்று பெயர். எப்போதும் ஈசனை பிரியாது இருக்கிற காரணத்தால் இவள் தீர்க்க சுமங்கலி என்று அழைக்கப்படுகிறாள்.
ஒத்து அடங்கும் கமலத்து இடை ஆயிழை அத்தகை செய்கின்ற ஆய பெரும் பதி மத்து அடைகின்ற மனோன்மணி மங்களி சித்து அடைக்கும் வழி தேர்ந்து உணரார்களே. மனோன்மணி மங்களி என்று அழைக்கப்படக்கூடிய நித்திய சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இல்லை. உண்மையாக ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவத்தை புரிந்து அது உற்பத்தியாகி வந்த இடமாக இருக்கக்கூடிய ஜீவனோடு இணைக்கக்கூடிய காரியத்தை சரியாக திறம்பட செய்துவிட்டால் அவர்கள் பெரும் பதியை சென்றடைந்தவர்கள் ஆகிறார்கள். ஒத்து அடங்கும் கமலத்து இடை அதை நிறுத்தி பழக வேண்டும். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒத்து ஒன்றோடு ஒன்று இணைந்து கலந்து கமலம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை இணைந்து பயணிக்கக்கூடிய ஜோதியின் இருப்பிடமாக இருக்கக்கூடிய சுழுமுனை மையத்திலே இணைய வேண்டும். அப்படி இணையும் போது மத்தடைகின்ற மனோன்மணியாக மங்களி இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார். மத்தின் செயல் இங்கே என்ன? பாலை புளிக்க வைத்து தயிராக்கி அந்த தயிரை மத்தை கொண்டு கடையும் போது அதில் இருந்து திரண்டு வரக்கூடிய வெண்ணெய் என்பதை உருக்கி பார்த்தால் அது எரிபொருளாக மாறுகிறது. மர்த்தனம் குணவர்த்தனம் என்பது சமஸ்கிருதத்திலே ஆயுர்வேதத்திற்கு சொல்லப்பட்ட சொல். கடையப்படும் பொருட்கள் வீரியம் பெறுகின்றன என்பது பொருள். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து ஒரு மத்தாக மாற்றி அதை சுழுமுனை மையத்திலே வைத்து கடையும் போது சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தம் என்பது இறங்கி வருகிறது. இதை புரியப்படுத்தும் விதமாகவே திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்தார்கள். அப்போது பாற்கடலிலே இருந்து அமுதம் கிளம்பி வந்தது. அதை தேவர்கள் உண்டு மரணமில்லாமல் தங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்பதாக புராணக் கதையாக சொல்லி வைத்தார்கள். இவை எல்லாமே நமது சிரத்திற்குள்ளே நிகழக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் சஞ்சாரத்திற்காக சொல்லப்பட்டவை என்பதை யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. உணர்ந்து உடனே நிற்கும் உள் ஒளி ஆகி மனம் கமழ் பூங்குழல் மங்கையும் தானும் புணர்ந்து உடனே நிற்கும் போதரும் காலை கனிந்து எழுவார்க்கு கதியளிப்பாளே. புணர்ச்சி என்பது நடந்தாக வேண்டும். புணர்ச்சி என்பதை சம்யோகம் என்று ஞானபிதா சித்தவேதத்திலே குறிப்பார்கள். ஆண் பெண் சேர்க்கை கலவி என்பது இதற்கு பொருளாகிறது. அது எப்படி நடக்கிறது? மங்கையும் தானும் புணர்ந்து உடனே நிற்கும் போது அருங்காலை கனிந்தெழுவார்க்கு கதியளிப்பாளே.
சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்தை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெயரை பெற்று அது ஜீவனை நோக்கி பயணித்து ஜீவனோடு இரண்டர கலக்கக்கூடிய அந்த நிலைக்கு கலவி என்று பெயர். அந்த கலவி என்பது ஏற்படும் போது உள்ளிலே ஒளி என்பது அதிகரிக்கும், ஜோதி பிரகாசம் என்பது அதிகரிக்கும். இந்த ஜோதி பிரகாசம் என்பது அதிகரித்த போது மட்டுமே நமக்கு நற்கதி என்பது கிடைக்கும். நற்கதி என்பது முத்தி மோட்சம் அல்லது பிறவா பெருநிலை அல்லது இரவா பெருநிலை, இப்படி பலவாறான வார்த்தைகளால் இதை வர்ணிக்கலாம். இவையெல்லாம் நமக்கு சாத்தியப்பட வேண்டும் என்றால் அன்னை பராசக்தியின் ஆசி தேவை என்பது பொருளாகிறது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக ஜீவனோடு கலக்க வைக்கக்கூடிய ஆற்றலை யோகி பெற்றிருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. அழி ஒத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புளிவுறு புன்பழம் போலுள்ள நோக்கி தெளியுறு சித்து சிவகதி காட்டி ஒளியுற வைத்து என்னை உய்ய உண்டாளே. அன்னை என்னை உய்ய உண்டு விட்டாள். அன்னை உண்டு விட்டாளா? அன்னை என்பவள் காப்பவளாயிற்றே, உண்டு விட்டாள் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்? புலன்கள் வழியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அகம்பாவம் என்கிற மனத்தை சந்திரகலை சூரியகலை சுழுமுனையிலே இணைந்து நின்று மனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறும்போது இந்த பிரபஞ்ச வாழ்க்கை என்பது இல்லாத ஆகிறது. அந்த வாழ்க்கையை அன்னை பராசக்தியாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு தடுத்து விடுகிறது என்பது பொருளாகிறது. அழி ஒத்த பெண் பிள்ளை, அழி என்றால் வாரி வழங்கக்கூடிய கொடைத்தன்மை, கொடைத்தன்மை கொண்ட பெண் பிள்ளையாக ஆனந்த சுந்தரியாக அன்னை பராசக்தியாகிய ஜீவசக்தியாகிய வாயு இருக்கிறது. இதை சரியாக சுழுமுனை மையத்திலே நிறுத்தி செய்யக்கூடிய வாசியின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இந்த நிலைக்கு சிவகதி என்று பெயர். சிவம் என்பது சீவன், சீவனை நோக்கி செல்லக்கூடிய போக்கு, கதி என்றால் போக்கு என்று பெயர். தெளிவுறு சித்து சிவகதி என்று இங்கே குறிப்பிடுவதால் ஞானத்தை அடைவதற்கு சந்திரகலை சூரியகலையை இணைத்து சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி அதிலிருந்து ஜீவனை நோக்கி பயணப்படக்கூடிய அந்த போக்கு, அந்த பாதை இருக்கிறதே, அந்த பாதைக்கு சிவகதி என்று பெயர். அந்த சிவகதி என்கிற நிலைக்கு சென்றுவிட்ட காரணத்தால் உலகாயத மாயை என்கிற நிலையிலே வாழ்ந்திருந்த என்னை அந்த மாயையிலே இருந்து தடுத்து தன்னகத்தே ஒடுக்கி கொண்டு விட்டாள் அன்னை பராசக்தி என்பது இதன் பொருளாகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ அன்னை பராசக்தி என்பதாக ஒரு பெண் வடிவம் இருக்கிறது, அந்த பெண் வடிவத்தை திருமூலர் வர்ணித்து சொல்லி இருக்கிறார் என்று கருத இடம் இருக்கிறது. ஆனால் ஆழ்ந்து சிந்திக்கும் காலையிலே இப்போது நாம் உணர்ந்து கொண்டிருக்கும்படியாக ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் சித்தர் பெருமக்கள் பெண்ணாக உருவகப்படுத்தினார்கள் என்பது தெள்ளென விளங்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.